அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான விசேஷமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. ஆன்மீக ரீதியாகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இந்த நாள் வந்து the best day அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாகவும் இருக்குது. சரி, இந்த நாளில் அப்படி என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 7ஆம் தேதி, தை மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. செல்வம் சேரணும், நல்ல ஒரு பணப்புழக்கம் வீட்டில் அதிகரிக்கணும், பண கஷ்டம் எப்போவுமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை வீட்டில் மாலை நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது. சுக்கிரஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் சுக்கிர பகவானை மனசில் நினச்சி வழிபாடு செய்வது. வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் சிம்பிளான இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்கள் வீட்டில் இருக்கிற பாதி கஷ்டம் வந்து தீரும். இதை வந்து நீங்கள் அனுபவத்தால் வந்து நிச்சயம் வந்து உணர முடியும். இந்த நாளில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையாக இருக்குது. மேலும் இது வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அதுவும் இது கடைசி வெள்ளியாச்சா, அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு மாசி மாதத்துக்கு உண்டான வெள்ளிக்கிழமை தான் வரும். இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். கல்லுப்பில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு குத்தி வச்சோம்னாவே போதும், நிறைய வந்து செல்வம் வந்து சேரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். மேலும் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நல்ல பலன் கொடுத்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நேற்று இரவு அந்த வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் யாரும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 777க்கு உண்டான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 7ஆம் தேதி, இங்கே ஒரு 7 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது 25வது வருடம். இப்போ இதில் வரக்கூடிய 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது தை மாதத்தின் 25ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அப்போ 7 7 7 அப்படின்னு வந்து கிடைக்குது. பொதுவாகவே இந்த 7ங்கிற நம்பரு அதிகப்படியான பணவரவை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதுவும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த சேர்க்கை வந்து நமக்கு அமையும். இன்றைக்கி அது தொடங்கி இருக்குது. இப்போ காலையில் 7 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு மெடிடேஷன் மூலமாக கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதே போல் இரவு 7 மணி 7 நிமிடங்கள் அல்லது 7 மணியிலிருந்து 7 மணி 59 நிமிடங்கள் இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி மெடிடேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்ல பலன் வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த மாதிரிலாம் நேரம் காலமெல்லாம் பார்க்க முடியாதவங்க இன்று இரவு 12 மணிக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடானது முழுக்க முழுக்க பண கஷ்டம் நீங்குவதற்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்குமான பரிகாரம் தான். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய போகிறதும் கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் கணவருக்காக மனைவி செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டுக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. முடிஞ்சால் இன்னைக்கு இரவு அந்த 7 மணி 7 நிமிடங்களுக்குள்ளே வந்துட்டு செய்யுங்க. இல்லைன்னா 7 மணிலேருந்து 7 மணி 59 நிமிடங்களுக்குள்ளே செய்யுங்க. இல்லைன்னா எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது பவுலோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடிக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால தான் கண்ணாடி பொருட்களை வந்து நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட கண்ணாடி பொருள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சில்வர் வந்து பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் கண்ணாடிக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் தான்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வர தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். ரொம்ப நிறைய வேண்டாம், ஒரு முக்கால் பங்குக்கு வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 7 அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். இதனுடைய நிறமான வெண்மை நிறம்ங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு நிறம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த அரிசி வந்து பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச 108 பொருட்களில் பச்சரிசி அப்படிங்கிறது ஒன்று. பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா முனை உடையாத, அதாவது குருணையாக இல்லாமல் சார்பாக இருக்கிற மாதிரி ஒரு 7 அரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ, இல்லைன்னா இட்லி அரிசி, பாசுமதி அரிசி இந்த மாதிரி ஏதாவது கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. எண்ணி 7 எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. இந்த பேனா வந்து ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இருக்கிறது சிறப்பு. இந்த ரெண்டு கலரும் இல்லைன்னா ப்ளூ வந்து பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் க்ரீன் ரெட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. எல்லா பொருட்களையும் நான் சொன்னதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இந்த சூட்டை அப்படியே உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமாக ஒரு 3லேருந்து 5 முறை இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து ஃபீல் ஆகும். இப்போ உங்களுடைய முன்னாடி அந்த தண்ணி வந்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு வச்சுக்கோங்க. அரிசி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த பேனா எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள், கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடத்துல சுக்கிர பகவானுக்கு உகந்த நம்பரையும் சிம்பலையும் வந்துட்டு நாம் வரைய போகிறோம். இது ரெண்டையுமே வரையறதுக்கு முன்னாடி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிள் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது. இதை போட்டுட்டு கீழே 24 இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய நம்பர், இதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அரிசி இருக்குது பாருங்க, இந்த அரிசியை வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியில் இதெல்லாம் இருக்குது. இப்போ வலது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியால் இதை அழுத்தி பிடிச்சு முதுகுத்தண்டை நேராக வச்சு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்க. I am a money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். என்னிடம் பணம் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கிறது. தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. 4 திசைகளிலிருந்தும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். என்னென்னவெல்லாம் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சால்வ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். எதெல்லாம் சொன்னால் சந்தோஷமாக இருக்குமோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அப்படியே கண்களை மூடி நீங்கள் பணம் உங்கள் வீட்டில் நிறைய இருக்கிற மாதிரியும், பர்ஸில் இருக்கிற மாதிரியும், பீரோவில் இருக்கிற மாதிரியும், உங்களுடைய பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும் கிரெடிட் ஆகிற மாதிரியும் அப்படியே கற்பனை வந்து பண்ணுங்க. அதன் பிறகு இந்த அரிசி இருக்குது பாருங்க, இதை வலது கைக்கு மாற்றிக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ளர வந்துட்டு போட்டுருங்க. அவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கிச்சனில் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. இல்லைன்னா வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர் இருக்கும் இல்லையா, அங்கே கூட நீங்கள் இதை வந்துட்டு வச்சிடலாம். எதையும் போட்டு நீங்கள் மூடி வைக்க வேண்டாம், ஓப்பனாகவே வந்துட்டு வச்சுருங்க. இது இந்த நாள் முழுவதும் இருக்கட்டும். நாளைக்கு காலையில், நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாச்சா, சனிக்கிழமை காலையில் எப்போ வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குதோ அந்த சமயத்தில் இந்த தண்ணீரே இந்த அரிசி இது ரெண்டையும் நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு ஊற்றிருங்க. உங்கள் வீட்டில் செடி இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் ரோட்டில் ஊற்றுனீங்கனாலும் சரி, இது உங்களுடைய விருப்பம். ஆனால் இன்று முழுவதும் அது உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நைட்டு தூங்கத்துக்குள்ளே எப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்ததாக கையில் எழுதியிருக்கிற இந்த சிம்பலும் நம்பரும் இன்று நாள் முழுவதும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது அது அழியத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா திரும்பவும் ஒரு முறை வந்து இதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
அடிக்கடி வந்து பாருங்கள். முடிஞ்ச ஏதாவது மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கிற மாதிரியே நேர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் வச்சுருங்க. நிச்சயமாக இந்த பரிகாரமானது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டத்தையுமே வந்து போக்கும். ஏன்னா நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயங்கள் கூட சில விசேஷமான சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த தை வெள்ளி, அது கூட இந்த 777 போர்ட்டல். அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.